வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இன்னைக்கு நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி இருக்குல்ல, அதை தாண்டி தமிழ்நாடு, இப்போ அதையும் தாண்டி நம்ம காட்ஸ் ஓன் கண்ட்ரியான கேரளாவுக்கு தான் வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மக்கள் எல்லாருக்குமே இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனில் மிகப்பெரிய ஒரு புரிதல் எல்லாத்துக்குமே தேவைப்படுது. எல்லாருமே நம்மள்ட்ட ரெகுலராகவும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. முக்கியமான விஷயம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளுக்கு நாள் நம்ம எல்லாமே நம்ம ஊர் சைடுகளில் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா normal chamber bricks and cement bricks இந்த இதில் தான் நம்ம ஃபுல்லாக கட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ மக்கள் எல்லாருமே நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறது இன்டர்லாக் பிரிக்ஸை வச்சு நம்ம வீடு கட்டலாமா, கட்டினா எப்படி இருக்கும், அதுக்கான ஃபுல் வீடியோ தான் உங்களுக்காண்டியே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்லாக் பிரிக்குக்கே உண்டான ஹோமான கேரளாவுக்கு அதுக்காண்டி டைரெக்டாக மேனுஃபேக்சர் யூனிட்டுக்கே வந்து அதை இப்போ உங்கள்கிட்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன பண்ணுறாங்க, அதோட டியூரபிலிட்டிலேருந்து டெஸ்ட்லேருந்து பண்ணி அதோட ஃபுல் டீட்டெயிலே உங்களுக்கு தர போகிறேன். நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீலாவுக்கு ஃபுல்லாக நமக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணுற யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம asly Clay Technology அவங்களோட மேனுஃபேக்சர் யூனிட்டை தான் இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறது. அதனால இதோட டீட்டெயில்ஸ், ஒரு இன்டர்லாக் பிரிக் அப்படின்னா என்ன, அது எதுக்கு யூஸ் பண்ணுறோம், என்னென்ன அதில் அட்வான்டேஜ், அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதனால ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கரெக்டாக எங்கே ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்ம asly Clay Technologyக்கு தான் நம்ம வந்திருக்கோம், மேனுஃபேக்சர் யூனிட்டுக்கு தான். இப்போ நம்ம ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி அவரோட ப்ரொப்ரேட்டர், நம்ம இந்த மேனுஃபேக்சர் யூனிட்டோட ப்ரொப்ரேட்டர் ஹபீப், அவரை தான் மீட் பண்ண போகிறோம். ஜஸ்ட் அவர்கிட்டே ஒரு இன்டர்வியூ விட்டுருலாம். Hi sir, எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க நம்மளுது?
hi. நம்ம தான் 2016 தான் ஸ்டார்ட் பண்ணது.
ஓகே,
8 வருஷம் ஆயிடுச்சு.
எதனால நீங்கள் இந்த கான்செப்டுக்குள்ள ஃபுல்லாகவே வந்தீங்க, இன்டர்லாக்குங்கிறது?
இதுதான் செலவு சுருக்கிறதுக்கு தான் இங்கே தான் வந்தது.
Okay okay okay. இது எப்படி சார், என்னென்ன சைஸில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இப்போ?
இது 6 இன்ச்சில் தான் 8 இன்ச்சில் தான் ப்ரொடக்ஷன் பண்ணது.
2 இன்ச்சில் பண்ணிட்டு இருக்கோம்.
2 இன்ச்சில் தான்.
ஓகே ஓகே.
விடுத்து தான் வந்து 8 இன்ச்சு, லென்த் வந்து 11, ஹைட் வந்து 5 இன்ச்சு தான்.
5.
പിന്നെ ஒன்று இருக்கு 6 இன்ச்சு விடுத்து தான், 6 இன்ச்சு தான்.
ஓகே. இது எல்லாமே 6 இன்ச்சு ஸ்டோன் தான் நமக்கு. Okay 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 ஓகே.
height எல்லாமே சேம் தான். ஹைட்டு லென்த் எல்லாம் சேம் தான்.
ஆனால் இன்ச்சஸ் மட்டும் நமக்கு மாறும், அந்த பிரெத்தோட இன்ச் மட்டும் நமக்கு மாறும்.
இன்ச்சஸ் மாற்றம். இன்ச்சு 8.
6லேருந்து 8, இது ரெண்டு வேரியன்ட்ல பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இது எப்படி சார் நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷனா எல்லாமே இது ஓனாக தான் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம தான் ஓனர் தான், ஓனர் தான் பண்ணிட்டு இருக்கு.
ஓகே. நீங்கள் எப்படி கேரளாவில் மட்டும்தான் பண்ணுறீங்களா இல்லை தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
கேரளாமே தமிழ்நாடு தான் ஃபுல்லு தான் பண்ணிட்டு இருக்கு.
ஃபுல்லாகவே தான் பண்ணிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி எங்கெங்கெல்லாம் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க?
ഞാൻ கோயம்புத்தூர், திருச்சி, പിന്നെ பள்ளிப்பாளையம் எல்லாமே பண்ணிட்டு.
ம். எல்லா இடத்துலையுமே. Okay okay. இது டோட்டலாக ஒரு எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் நமக்கு நம்மளோட ப்ரொடக்ஷன் யூனிட்டு மட்டுமே?
ஒரு 30,000 ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்குது.
30,000 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட. ஓகே. நம்ம லேபர்ஸ்னால் எத்தனை பேர் கிட்ட நமக்கு வேலை?
லேபர்ஸ் எல்லாம் 14 லேபர்ஸ் இருக்குங்க.
இது ஹோமாக வச்சு அவுட்லெட்ஸ் ஆனால் all over Tamil Nadu and Kerala ஃபுல்லாகவே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி சார், இது சிம்பிளாக நம்ம எல்லாத்துக்குமே புரியுற மாதிரி ஒரு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் இந்த பிரிக் எப்படி உருவாகுது அந்த ப்ரொசீஜர் கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
மண்ணெல்லாம் ஃபில்டர் பண்ணி தான் செய்யுது.
ஃபுல்லாகவே ஃபில்டர் பண்ணிடுவீங்க. ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் வரும் நமக்கு?
നമ്മൾ தான் மண்ணு மிஷினிலிட்டு பிடிக்குது. கல்லெல்லாம் லேட்ரைட் கல்லெல்லாம் பிடிக்குது.
ஃபுல்லாகவே எடுத்துருவீங்க அந்த இது எல்லாத்தையுமே.
பிடிச்சிட்டு എന്നിട്ട് പിന്നെ தான் പിന്നെ மிக்சர் மிஷினில் இட்டுட்டு சிமெண்ட்டும் கெமிக்கலும் தான் போட்டு தான் மிஷினில் தான்.
ஓகே ஓகே. மிக்சர் மிஷினில் அது எப்படி இவ்வளோ குவான்டிட்டிக்கு இவ்வளோங்கிற மாதிரி போடுவீங்களா?
அது கட்டைக்கு தான் ஒரு கிலோ 1.100 சிமெண்ட் வருது.
ம். சிமெண்ட்டு. Okay okay.
ஒரு சாக்குக்கு 40 கிலோ 40 கட்டை தான் ப்ரொடக்ஷன் வருது ஒரு சாக்குக்கு.
ம். Okay okay okay. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? கெமிக்கல்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுவீங்க.
கெமிக்கல் தான்.
எதுக்கு நமக்கு அப்படியே ஃபுல்லாக செட் ஆகிறதுக்காண்டி.
പെട്ടെന്ന് டெம்பரா இருக்குது செட் ஆகிறதுக்கு கெமிக்கல்.
ஓகே ஓகே. ஃபைனலாக அதுக்கப்புறம் என்ன
പിന്നെ மிஷினில் தான் போட்டு தான் வெளியில் எடுத்து தான் மோல்டு பண்ணி.
ஃபுல்லாகவே போட்டு வெளில எடுத்துடுவீங்க. வெளில எடுத்து மோல்டு பண்ணி பேக் பண்ணுவீங்க.
പിന്നെ ஒரு 6 நாள் தான் க்யூரிங் இருக்குது.
எத்தனை நாள் க்யூரிங் பண்ணுவீங்க?
6 நாள் தான் க்யூரிங் இருக்குது.
6 நாள் வந்து ரெண்டு சைஸுக்குமே ஒரே அளவு தான் க்யூரிங் டைம், வேற எந்த ப்ராசஸும் இல்லை.
க்யூரிங் இருக்கும். ஒரே டைம் தான் க்யூரிங் இருக்குது. இல்லை இல்லை പിന്നെ தான்
க்யூரிங் ஃபுல்லாக பண்ணிட்டு அப்புறம் எதுவும் காய உடைப்பீங்களா எதுவும் அந்த மாதிரி
10 நாளுக்குள்ளே நமக்கு சேல் பண்ணலாம்.
எக்ஸ்போர்ட் பண்ணிடுவீங்க? இப்போ நம்ம ஆர்டர் கொடுத்தோம்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 10 days எவ்வளோ ஆர்டர் கொடுத்தாலும் அந்த இதில் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவீங்க.
10 days தான். ஓகே.
பார்த்துங்க, நம்ம இப்போ ஒரு ஆர்டர் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களோட ப்ராசஸ் ஃபுல்லாகவே சொல்லியிருந்தாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரு ஆர்டர் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா மேக்ஸிமம் 10 டேஸுக்குள்ளே நமக்கு வந்து ஃபுல்லாக நமக்கு டெலிவரி பண்ணிடுறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒன்று. இப்போ நமக்கு இந்த 2 இன்ச்சுக்கும் உள்ள வெயிட் எவ்வளோ சார் இருக்கும்?
ஒரு 6 இன்ச்சு பிரிக்கு தான் 11 கிலோ.
11 kilo.
11 kilo.
6 inch. Okay okay okay.
8 inch தான் 14 கிலோ.
14 கிலோ வரும் நமக்கு. Okay okay. இப்போ செங்கலோட கம்பேர் பண்ணுறப்ப இது இந்த வகையில் நமக்கு அட்வான்டேஜ்
இது பிளாஸ்டர் பண்ணது தான்.
பிளாஸ்டர் பண்ணுற தேவையில்ல.
லேபர்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்குது.
Okay okay. இப்போ இந்த இன்டர்லாக் வைக்கிறோம்ல, அதில் எதுவும் நம்ம மார்டர் அந்த மாதிரி எதுவும் வைக்கணுமா? எதுவுமே தேவையில்லை,
இல்லை, ஒன்றுமே செய்யல. இன்டர்லாக் தான் ஃபுல் செட் பண்ணுது.
எதுவுமே தேவையில்லை நமக்கு.
இல்லை, ஒன்றுமே தேவை.
இப்போ அதே மாதிரி நம்ம பிரிக்ஸில் பண்ணுறோம் அப்படின்னா ஃபுல்லாக வீடு கட்டிடுவோம். கட்டினது இப்போ அப்புறம் தான் நம்ம எலக்ட்ரிக்கல் ஒர்க்காண்டி நம்ம ஃபுல்லாக லைன்லாம் எடுத்து வைப்போம். அதெல்லாம் அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குங்களா நமக்கு?
നമ്മൾ தான் மிஷின் வச்சு கட் பண்ணுதா சாதா சொன்ன மாதிரி செய்யும்.
மிஷின் கட் பண்ணிக்கலாம் நம்ம தாராளமாக பண்ணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றுமே பிரச்சனை இல்லை. டெம்பரேச்சர் ஜாஸ்தியாக இருக்குது, டெஸ்டிங் கெப்பாசிட்டி இருக்குது.
ம். இது எப்படி சார் ஃபுல்லாக கம்ப்ரஸர் ஸ்ட்ரென்த்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குமா? நம்ம ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் தான் வைக்கணுமா இல்லை லோட் பியரிங் ஸ்ட்ரக்சருக்கு யூஸ் பண்ணலாமா?
லோட் பேரிங் தான் யூஸ் பண்ண, ஒரு பிரச்சனை இல்லை.
லோட் பியரிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு கம்ப்ரஸர் ஸ்ட்ரென்த் நமக்கு நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த நம்ம சாண்டோட ஸ்டாக் பாயிண்ட். இவங்க எப்படின்னா நமக்கு தீர தீர மேக்ஸிமம் இந்த ஃபீட் ஹைட் வரைக்குமே ஏற்றி வச்சிடுறாங்க. மோர் தென் ஒரு இன்னும் ஒரு 10 ஃபீட் ஹைட் இருக்கும் தாராளமாக பார்த்தீங்கன்னா. அந்த அளவுக்கு வரைக்குமே ஸ்டாக் பாயிண்ட் வச்சுருக்காங்க. இது ஒன்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வெளியில் எக்ஸிடிங்காகவும் தனியாக ஒரு ஸ்டாக் பாயிண்ட் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு ப்ராசஸே இதுதான். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எவ்வளோ தேவையோ ரொட்டேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி தேவையான எடுத்து எடுத்து ஃபுல்லாக ஃபைனாக நமக்கு வந்து செக்ரிகேஷன் பண்ணுறாங்க. அந்த செக்ரிகேஷன் ப்ராசஸ் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொட்டேட்டரில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக போட்டுடுறாங்க. அப்படிங்கிறப்ப எவ்வளோ தூரம் அந்த ஸ்டோன்ஸ் பார்ட்டிகல் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சீவாய் வந்துடும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 mm 3 mm சைஸில் உள்ள ஒரு கோர்ஸான இதாக கூட நமக்கு ஃபைன் பண்ணி எடுத்துடுறாங்க. எங்கே வருது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபைன் ஆகி நமக்கு வந்துடுது அப்படியே டோட்டலாக. அடுத்த ப்ராசஸ் அப்படியே இப்போ நார்மலாக ஃபைன் ஆகி வர சாண்டை பார்த்தீங்க, அதுலேருந்து டைரெக்டாக எக்ஸ்ட்ராக்ட் ஆனது. இப்போ இதில் வந்து நமக்கு மேக்ஸிமம் ஸ்டோன்ஸ் வருது பார்த்தீங்களா, அதை வந்து இன்னும் நமக்கு சப்போர்ட்டிவாக யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மிக்சரில் போட்டு இதை டோட்டலாகவே கிரைண்ட் பண்ணிடுறோம். இதை கிரைண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இதுலேருந்து ஃபுல்லாக எக்ஸ்ட்ராக்ட் ஆகுது எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் ஒன்றா கம்பைன் பண்ணி மிக்ஸ் பண்ணி டைரெக்டாக லாஸ்ட்டாக நமக்கு அடுத்து வந்து மிக்சர் மிஷின் ரொட்டேட்டர். இது ஃபுல்லாகவே என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு கம்ப்ரஸர் மிஷின் மாதிரி. இது வந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி மிக்சர் மிஷின் கூட சொல்லலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு ரொட்டேட்டர்லேருந்து வந்த மண், அதுக்கப்புறம் நமக்கு வந்து ப்ரெஷர்லேருந்து வந்து அந்த ஸ்டோன்ஸோட இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு இதாக வச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சிமெண்ட்டையும் டோட்டலாக அதில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சிமெண்ட்டுன்னு மட்டும் இல்லாமல் ப்ளஸ் ஆடடாக இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கெமிக்கல்ஸ், இது எல்லாத்தையுமே டோட்டலாக கோட் பண்ணி தான் நம்ம இதுலேருந்து பிளெண்டருக்கு போவோம். இதுலேருந்து பிளெண்டர், இதுதான் ஆக்சுவலாக பிளெண்டர் நமக்கு. இதில் ஃபுல்லாக பிளைண்ட் பண்ணி இதுலேருந்து டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு போயிடும். இதுதான் நம்மளோட ஃபைனல் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சீவ் சைஸ் அதுக்கேற்ற மாதிரியான கம்ப்ரஸிங் மிஷினோட நம்ம கரெக்டான சீவ் சைஸ்ல வச்சிருக்கோம். உங்களுக்கு இதோட கம்ப்ரஷன் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கனால எந்த இடத்துலையுமே மேக்ஸிமம் போறஸே உங்களுக்கு இல்லாமல் ஃபைனாக நீட்டாக அதுவே எடுத்து கொடுத்துரும் நமக்கு. இப்போ எண்டு ப்ராசஸாக வந்தோடனே பார்த்தீங்கன்னா இதுக்கான ஃபைனல் ப்ராசஸாக தான் முடிச்சுட்டு நம்ம அப்படியே இதுக்கு வச்சிருவோம். இதுக்கு அடுத்து நமக்கு கியூரிங் ப்ராசஸ் நடக்கும். கியூரிங்கே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 6 டேஸ் வரைக்கும் டோட்டலாக இதை பண்ணிடுறாங்க. கியூரிங் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு 4 டேஸ் 3 to 4 days வந்து ஆட் ஆனால் நமக்கு ஃபுல்லாக காய வச்சிடுறாங்க. அப்படிங்கிறப்ப இதோட ஸ்ட்ரென்த் அண்ட் டியூரபிலிட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து இதுதான்.
நெக்ஸ்ட் ஸ்டேஜாக இப்போ இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக நமக்கு வந்து மேக்ஸிமம் இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்க இன்டர்லாக் பிரிக்ஸை நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்லேருந்து நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 30% வரைக்கும் நம்மளோட டோட்டல் காஸ்ட்லேருந்து குறைக்க முடியும். எப்படி எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நார்மல் பிரிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேரியன்ட் சைஸில் வருது. இப்போ நமக்கு 3 டைப் சொல்லுவாங்க அதில். அதாவது கண்ட்ரி பிரிக்ஸ். கண்ட்ரி பிரிக்ஸ் அப்படின்னா நமக்கு வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா நாட்டுக்கல்லுன்னு சொல்லுவாங்க. அதோட சைஸே பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் 6 இன்ச் அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னொன்று வந்து சாம்பர் பிரிக்ஸ் அப்படிங்கிறது நமக்கு சைஸ்டு பிரிக்ஸ், அது எல்லாமே 9 இன்ச் வருது. இன்னொன்று ஒயர் கட் சாம்பர் பிரிக்ஸ்னு இருக்கு. 3 வேரியன்ட்லேயே இருக்கு நமக்கு. ஆனா இது எல்லாத்தையுமே இது பண்ற மாதிரி நமக்கு இந்த பிளாக் பிரிக்ஸ் டோட்டலா வந்து 2 வேரியன்ட்ல கிடைக்குது. 6 இன்ச்ல வந்து 8 இன்ச்ல ஒன்று. ஆனா இதோட டிஃபரன்ஸ் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா இதோட டோட்டல் லென்த் வந்து 11 இன்ச் நமக்கு. அது டோட்டலாவே நமக்கு 9 இன்ச் தான் வரும். அதே மாதிரி பிரெத்ல இருந்து எல்லாம் அதிகமா இருக்கனால இது 23 and 28 அந்த ப்ரைசிங்ல கிடைக்கிறதுனால இன்னும் பெஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனோட இதுல வந்து இது குவான்டிட்டி கம்மியாகி நமக்கு வால்யூம் வந்து அதிகமாகும். இன்னொன்று நார்மல் பிரிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்ல வந்து மார்டர், சிமெண்ட்டு, மண், தண்ணி இந்த மூணுத்துக்கான மார்டர் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் போடுவோம். அதோட இதை நம்ம குறைக்கலாம் ஒன்று. இன்னொன்று மேஸ்னன் ஒர்க்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் நம்ம குறைக்கலாம். இன்னொரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு இன்டர்லாக் எப்படி கரெக்டாக ஆக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கீழே வந்து பேஸ்ல நம்ம பெல்ட் போட்டுருவோம். பேஸ்ல வந்து பெல்ட் போட்டுட்டு அதுக்கு மேல ஆக்ட் பண்றது தான் இது. இப்போ 3 கல் இப்படி வச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு மேல நம்ம இப்படி செக்மெண்டா உட்கார வைக்கணும். இதுதான் ஒரு ப்ராப்பரான மேசன் இருந்தாரு அப்படின்னா நமக்கு நீட்டா அதை உட்கார வச்சிடலாம். இதை செக்மெண்டா இப்படி உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி இப்போ இந்த லெவல் வந்து அன்ஈவனா இருக்கனால நமக்கு இந்த கேப்ஸ் இருக்கு. நம்ம ப்ராப்பரா உட்கார வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும் வாய்ஸே இருக்காது உங்களுக்கு. உங்களுக்கு கேப்ஸே மேக்ஸிமம் இருக்காது. ஏன்னா இப்போ நம்ம கியூரிங் காண்டி வச்சிருக்காது. ஆனா நம்ம பில்டிங்ல இப்படி வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி கேப்ஸ் எதுவுமே உங்களுக்கு வராம நீட்டா அப்படியே ஃபுல்லா பேக் ஆயிருக்கும் அது உங்களுக்கு. இதுதான் இந்த இன்டர்லாக் பிரிக்கோட கான்செப்ட். சிம்பிள் கான்செப்ட் தான். நமக்கு வந்து எக்ஸஸா நீங்க எதையுமே ஆட் பண்ண தேவையில்லை. ஒவ்வொரு கல்லு மேல ஒவ்வொரு கல்லு தூக்கி வைக்க போறீங்க. உங்களதான் நமக்கு கான்செப்ட். இப்போ நம்ம பண்ண டெஸ்ட் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதுலேயே தெரிஞ்சிருக்கும் நம்ம பிரிக்ஸுக்கும் இன்டர்லாக் பிரிக்குக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னுட்டு. ஃபர்தரா இப்போ நம்ம ஷாப்பு எங்கே அமைஞ்சிருக்கு சார்? இது நம்ம எப்படி கொடுக்குறோம் நம்ம எல்லாத்துக்குமே?
அப்புறம் கீச்சேரி தான் நம்மள லொக்கேஷன் இருக்குது.
Okay okay okay. இது எப்படி நம்ம இங்கே மட்டும் தான் கொடுக்குறோமா, தமிழ்நாடு கொடுக்குறோமா, கேரளாவா, இல்லை ஆல் ஓவர் தமிழ் இந்தியா ஃபுல்லாக பண்ணுறீங்களா, எப்படி பண்ணுறீங்க?
எங்கமாണെങ്കിലും ஏற்றி கொடுക്കാം, ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
ம்
தமிழ்நாடு தான், கேரளாவே ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
ம்
ஆறு எந்த ஃபோன் பண்ணாலும் நம்மளெல்லாம்
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்ருக்கோம்.
ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுத்தோம்.
Okay okay okay.
இவ்வளோ பார்த்தோம்ல சார். இப்போ இதோட முக்கியமானது இந்த 6 இன்ச் அண்ட் 8 இன்ச், இதோட ப்ரைஸ் எவ்வளோ சார்?
6 இன்ச்சு பிரிக்குக்கு தான் 23 தான். ஒரு கல்லுக்கு சிங்கிள் 23 தான்.
ஒரு சிங்கிள் நம்பரோட ரேட் வந்து 23 நமக்கு.
அது இவிடுന്ന് லோடு ஏற்றி கொடுக்குறது ரைட்டு தான்.
ஓகே ஓகே. இங்கேருந்து ஃபுல்லாக ஏற்றிடுவீங்க. ஓகே.
ஃபுல்லாக இதாகிட்டு ஜிஎஸ்டி தான் இன்க்ளூடு தான்.
Okay, GST with included GST. Okay okay okay.
പിന്നെ 8 இன்ச்சா 28 தான்.
28 rupees.
ஆ.
Okay. இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் போய் ஒரு இன்டர்லாக் பிரிக்ஸ் எவ்வளோ ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 இன்ச் ஸ்டோனே ஆல்மோஸ்ட் நமக்கு 30 ருபீஸ் கிட்ட வந்துருச்சு. 25 to 30ங்கிறது டிபெண்ட்ஸ் ஆன் ஏரியா பொறுத்து விற்கிது. அப்படி பண்ணுற இடத்துல நமக்கு இங்கே ஹோல்சேலாக எடுக்கிறனால இதோட ப்ரைஸ் ரேஞ்சே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே நமக்கு வந்து வெறும் 23 ருபீஸ்லேருந்தே நமக்கு உங்களுக்கு கிடைக்குது. அதே மாதிரி 8 இன்ச் பிரிக்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இன்டர்லாக் 8 இன்ச் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஆல்மோஸ்ட் 35 rupees to 45 40 rupees வரைக்குமே நமக்கு வெளி மார்க்கெட்டில் ரீட்டெயிலாக நமக்கு செல் பண்ணிட்டு இருக்காங்க. இது நமக்கு ஹோல்சேல் யூனிட்டுங்கிறனால இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்லாம் நமக்கு கிடைக்குது. அவங்க இங்கேருந்து ஏற்றி ஃபுல்லாக லோட் பண்ணி நமக்கு அனுப்பிச்சிருவாங்க. உங்களுக்கு ஸ்டோனோட ப்ரைஸ் அதுவே ஆல்ரெடியே கம்மியாக தான் வாங்குறோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸஸாக நமக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் மட்டும் இன்க்ளூடட் வந்துடும். இதில் இதை வேணும்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க, இதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை இப்போயே புக் பண்ணிக்கோங்க. இதுலேருந்தே நம்ம மக்கள் எல்லாத்தையுமே இப்போ மேக்ஸிமம் டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிரத்யேகமாக கேரளாலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது மாதிரியான ஃபர்தர் அப்டேட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் சோசியல் மீடியாஸ்லேயும் இருக்கும், அதுலேயும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.